Welcome to our channel. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து உப்பு உருண்டை. இது வந்து ரைஸ் வந்து ஒரு ஒரு டம்ளர் ரைஸ் வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் மூணு மணி நேரம் ஊற வச்சா கூட போதும். இன்றைக்கி நாங்கள் வந்து தூங்கிட்டதுனால இப்போ அஞ்சு மணி நேரம் ஊறிடுச்சு. இது இதை கொஞ்சம் உப்பு போட்டு இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிக்கணும். இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய் போட்டு இது வறுப்பட்டு தான் கொஞ்சம் பெருங்காயம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போது சிம்மில் வச்சுட்டு இந்த மாவு ஊற்றி கிளறிக்கலாம். இது வந்து நல்லா கெட்டிப்படுற வரைக்கும் கலரிட்டு இது இந்த அளவுக்கு கெட்டியாகணும். அவ்வளோதான். இந்த அளவுக்கு கெட்டியானதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் ஆறின பிறகு கை பொறுக்கிற சூடு வந்ததும் உருண்டை பிடிச்சி வச்சா உப்பு உருண்டை ரெடி ஆகிடும். இப்போ இது கொஞ்ச நேரம் மூடி வைக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன்.
ஸோ நானூற்றம்பது ரூபா உள்ள பேங்கில் உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு நூறுரூவாய்க்கு நூறுரூவாய்க்கு ப்ரைஸ் கம்மியாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க.
உப்பு உருண்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அருமையாக இருக்குது.
பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸோ ரெண்டு மூணு நாலஞ்சு
நீங்களும் வந்து இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. நான் எப்படி பண்ணேன் அப்படின்ற இது மெத்தட் பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி பார்த்து செய்து பாருங்கள். இது வந்து நைட்டு டின்னருக்கும் சாப்பிட்லாம், மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஆயில் இதெல்லாம் இல்லாமல். இதுக்கு வந்து சட்னி எது வேணாலும் தொட்டுக்கலாம், இல்லை சாம்பாரோ வீட்டில் குழம்பு எதாக இருந்தாலும் தொட்டுக்கலாம். இந்த சூப்பரான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.